வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குவைத் இருக்குது பார்த்தீங்களா? குவைத்தில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் பயங்கர தீ விபத்து. அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் டோட்டலாக 195 பேர் வந்து வசிக்கிறாங்க. அதில் 175 பேர் இந்தியர்கள். இந்த தீ விபத்தில் இப்போ வரைக்கும் 49 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. பல பேர் படுகாயமடைந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். உயிரிழந்த 49 பேரில் 40 பேர் இந்தியன்ஸ் அப்படிங்கிற ஒரு சோகமான ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இந்த நியூஸ் வந்த உடனேயே பிரதமர் modi அவர்கள் அவசர ஆலோசனையை வந்து கூட்டியிருக்காரு. உயிரிழந்த இந்தியர்களுடைய அந்த பாடி இருக்கு பார்த்தீங்களா, அதை தாயகம் எடுத்துட்டு வர்றதுக்கு ஆக்ஷன் வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி அளிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க பார்த்தீங்களா இந்தியர்கள், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை மருத்துவ உதவிகள் உடனடியாக டக்குன்னு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கு. இந்த தீ விபத்து நடந்த உடனேயே குவைத்தில் இருக்கக்கூடிய இந்தியாவுக்கான அந்த தூதர் இருக்காரு பார்த்தீங்களா, இந்திய தூதர், அவர் அந்த ஸ்பாட்டுக்கு வந்து போயிடுறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய இந்தியன்ஸுக்கு மெடிக்கல் அசிஸ்டன்ட் டக்கு டக்குன்னு கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு வந்து நடத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மத்திய வெளியுறவுத்துறையுடைய மத்திய இணை அமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் அவர்கள் உடனடியாக குவைத்து வந்து கிளம்பியிருக்காரு. பிரைம் மினிஸ்டருடைய அந்த ஆலோசனைக்கு பிறகு குவைத்து கிளம்பியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் நேரடியாக அங்கே வந்து இருந்து இறந்து போன இந்தியர்களுடைய அந்த பாடியை இந்தியாவுக்கு எடுத்துட்டு வருவதற்கான எல்லா ஆக்ஷனையும் அவர் வந்து மேற்கொள்வார் அப்படின்னு ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டர் உயிரிழந்தோருடைய குடும்பத்துக்கு தன்னுடைய ஆறுதல்களை வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உயிரிழந்தோருடைய குடும்பத்துக்கு தலா 2 லட்சம் ரூபாய் வந்து வழங்கப்படும், நிதியுதவி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பிரைம் மினிஸ்டர் அறிவிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. உயிரிழந்தோருடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம். ஹாஸ்பிட்டலில் படுகாயமடைந்து ட்ரீட்மெண்ட்ல இருக்கக்கூடிய மக்கள் விரைவாக மீண்டு வரணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கேரளாவுடைய காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் சுதாகரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து கேரள மக்கள்கிட்ட ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. என்னன்னா, வயநாடு எம்பி பதவியை ராகுல் காந்தி அவர்கள் 2 தொகுதியில ஜெயிச்சிருக்காரு. ஒன்று வயநாடு, இன்னொன்று ரேபரேலி. நம்ம ஒரு 4 நாள் 5 நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், ரேபரேலி தொகுதியுடைய எம்பி பதவியை அவர் ரிசைன் பண்ண போறதில்ல, வயநாடு தொகுதி எம்பி பதவியை தான் ரிசைன் பண்ண போறாரு அப்படின்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து சொல்லிட்டோம். இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவுடைய காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வயநாடு எம்பி பதவியை ராஜினாமா வந்து செஞ்சா கேரள மக்கள் வந்து வருத்தப்படக்கூடாது, ராகுல் காந்தி அவர்களை புரிஞ்சுக்கணும், ஒத்துழைப்பு வழங்கணும், தேசத்தை காக்க வேண்டிய கட்டாயம் ராகுல் காந்திக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சுதாகரன் அவர்கள் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. வயநாடு தொகுதியை ரிசைன் பண்றதுக்கும் தேசத்தை காக்க வேண்டிய பொறுப்பு ராகுல் காந்திக்கு இருக்கு, ஒத்துழைப்பு கொடுங்க அப்படிங்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூணாவது டாபிக் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு பாஜகவுடைய மேலிட தலைவர்கள் முழுமையான ஆதரவை கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களே அண்ணாமலையை பாராட்டியிருக்காரு அப்படிங்கிற சில செய்திகளையும் நம்ம கேள்விப்படுறோம். என்ன காரணம்? எல்லாருக்கும் மத்திய அமைச்சர் பதவி தனக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். ஆனால் மத்திய அமைச்சர் பதவியை அண்ணாமலைக்கு வாலண்டியராக கொடுத்துருக்காங்க. ஏன்னா மோடியுடைய அமைச்சரவையில் அண்ணாமலை மாதிரியான ஒரு எஃபிஷியண்டான ஒரு பர்சன் இருக்கணும் அப்படின்னு மோடி நினைச்சிருக்காரு. அண்ணாமலைக்கு வந்து மத்திய அமைச்சர் பதவியில் உடன்பாடு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அண்ணாமலை மறுப்பு தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். இதுக்கு தான் பாராட்டை வந்து தெரிவிச்சிருக்காரு. அவங்கவுங்க அமைச்சர் பதவி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தில் இருக்காங்க. கிடைக்கிற அமைச்சர் பதவி வேண்டாம், மாநில அரசியல் போதும் அப்படின்னு சொல்றீங்களே, உங்களை நினைச்சு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருக்காரு பிரதமர் மோடி. பதவியேற்பு விழா நடந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு முத நாள் வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சில செய்திகளை வந்து நம்ம பார்க்க முடியுதுங்க. சுயநலம் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னா அவர் என்ன பண்ணியிருப்பாரு? திராவிட கட்சிகளோடு கூட்டணி வச்சிருப்பாரு. திராவிட கட்சிகளோடு கூட்டணி வச்சா போட்டியிடக்கூடிய 5-6 தொகுதிகளில் ஒரு தொகுதியில போட்டியிட முடியும். போட்டியிட்டா கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியும். ஓகே, அதனால என்ன ரிசல்ட் தெரியுமா? இண்டிவிஜுவலாக bjp வளராது. அப்போ பதவி கிடைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, திராவிட கட்சிகளோடு கூட்டணி வச்சு அந்த பதவி தேவையில்லை, சொந்த காலில் கட்சி வளரணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணாமலை ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு பார்த்தீங்களா. இதுக்காகவே பாஜக மேலிட தலைவர்கள் அண்ணாமலைக்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பெக்ட், நல்ல ஒரு பாராட்டுக்களை தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். டெல்லியில் 2 நாள் தங்கியிருந்தார்ல, இந்த 2 நாட்களில் பல தலைவர்கள்ட்ட ஆலோசனை நடத்தியிருக்காரு. அடுத்த கட்டமாக கட்சியை எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிற டிஸ்கஷன்லாம் நடந்திருக்கு. மேக்சிமம் பாஜகவுடைய தலைவர்கள் அண்ணாமலைக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்க தான் ஆசைப்படுறாங்க. 2026 வரைக்கும் அண்ணாமலை தான் மாநில தலைவராக தொடர போறாரு. அதுக்கு இடைப்பட்ட காலத்தில் அவருக்கு எதிராக என்ன உள்ளடி வேலைகளை யார் பார்த்தாலும் சரி, திராவிட கட்சிகள் என்னதான் அவங்க சோசியல் மீடியாவில் அண்ணாமலை இப்போ மாற்ற போகிறாங்க அப்போ மாற்ற போகிறாங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, எதுவுமே மாற போகிறது கிடையாது. 2026 வரைக்கும் அண்ணாமலை தான் மாநில தலைவர் அப்படிங்கிறத உறுதியாக பாஜக மேலிடம் சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுதுங்க. ஓகே, ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு குரோத்தை வந்து காமிச்சிருக்காரு. 2-3% 11-12 விழுக்காடாக கட்சியை வந்து உயர்த்திருக்காரு. அப்போ கூட சில பேர் வந்து கேட்கலாம், எப்படி bjp யை வந்து 11.2% ஓட் ஷேர் வாங்கியிருக்காங்கன்னு சொல்றீங்க? தாமரை சின்னத்தில் ஏசி சண்முகம் அவர்கள், பாரிவேந்தர் அவர்கள், ஜான் பாண்டியன் அவர்கள், தேவநாதன் யாதவ் அவர்கள் அவங்கெல்லாம் போட்டிட்டாங்களே, அவங்க பெற்ற வாக்குகளை கழிச்சாதான் அதுதான் உண்மையான bjp உடைய ஓட் ஷேரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்றாங்க. அதெல்லாம் கிடையாது, சின்னம் தான் மேட்ரு. சின்னம் வந்து எவ்வளவு தொகுதிகளில் ஜெயிக்குதோ, எவ்வளோ ஓட் ஷேரை வந்து வாங்குதோ அதுதான் கட்சியுடைய ஓட் ஷேர் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நான் என்ன கணிக்கிறேன் அப்படின்னா 19 + 4 இவ்வளவு தொகுதிகளில் போட்டியிட்டு 11.24 விழுக்காடை வந்து bjp வாங்கியிருக்காங்க, தாமரை சின்னம் வாங்கியிருக்கு. அப்போ டோட்டலாக 39 தொகுதியையும் நீங்கள் வந்து ஆட் பண்ணி பார்த்தீங்க. ஸோ அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் ரிமைனிங் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த ஓட் ஷேர்லாம் bjpக்கு கொஞ்சம் கிடைச்சா கூட அப்ராக்சிமேட்டாக ஒரு 15% வந்து bjp நேரம் டச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நான் ஸ்ட்ராங்காக வந்து நினைக்கிறேன். 2014 கூட என்டிஏ கூட்டணி வந்து தமிழகத்தில் போட்டிட்டாங்க பார்த்தீங்களா. என்டிஏ கூட்டணியில் bjp தாமரை சின்னத்தில் யார் பாரிவேந்தர் அவர்கள் போட்டியிட்டாரு, ஏசி சண்முகம் அவர்கள் போட்டியிட்டாரு, கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் போட்டியிட்டாரு. 2014லையும் போட்டிட்டு இருக்காங்க. அதனால தாமரை சின்னம் எவ்வளோ ஓட்சார் வாங்குதோ அதுதான் bjp ஓட்சார். ஓகே, அதனால சும்மா bjp யை கிண்டல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஓட்சாரை குறைச்சி வேணால் சொல்லலாம். ஆனால் கலை யதார்த்தம் bjp இப்போ 15% ஓட் ஷேரை டச் பண்ணிருச்சு அப்படிங்கிறது தான் ப்ராக்டிக்கலான உண்மை.